அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
நண்பர்களே, நாம் நம்முடைய அடுத்த தலைமுறையை ஆரோக்கியமாக, சர்க்கரை வியாதி இல்லாம பிற நோய்கள் வராமல் பாதுகாப்பதற்கான முயற்சியை இந்த நிலத்திலிருந்து துவங்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? ரொம்ப அடிப்படையான விஷயம், முடிந்த வரைக்கும் வெளியிலிருந்து தயாரித்து வரக்கூடிய உணவுகளை ஒதுக்குவோம். பன்னாட்டு உணவுகள் வேண்டாம். அது எப்படியான உணவா இருந்தாலும் அவை குப்பை உணவுகள் தான். அந்த குப்பை உணவுகள் நமக்கு வேண்டாம். ஒரு ஊட்ட உணவு, மிகச்சிறந்த உணவு, பாதுகாக்கப்பட்ட உணவுன்னு எதுவும் நமக்கு தேவையில்லை. இந்த உள்ளூர் உணவுகள், நம் அருகாமை நிலத்திலிருந்து வரக்கூடியது, நம் பக்கத்து தோட்டத்திலிருந்து விளைந்து வரக்கூடிய உணவுக்கு முதலிடம் கொடுப்போம். வேலூர்ல இருக்கிறோமா, இங்க இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்துல நமக்கு வேண்டிய அத்தனையும் விளைகிறது, அது போதும். இந்த ஊருக்கு கூட நீங்க வந்து சத்தீஸ்கர்ல இருந்து ஒரு உணவு எடுத்து வரணும்னு அவசியம் இல்லை. இந்த ஊர்ல இருந்துகிட்டு மும்பையில இருந்து மகாராஷ்டிரால இருந்து நமக்கு ஒரு உணவு வேண்டாம். நம் அருகாமையில் விளையக்கூடிய உணவுக்கு முதலிடம் கொடுப்போம். இரண்டாவது, இனி வரக்கூடிய காலங்கள்ல நமக்கு பெரிய சவாலாக இருக்க போறது வாழ்வியல் நோய்கள் தான், தொற்று நோய்கள் இல்ல. நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சொல்லக்கூடிய சக்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு இதுதான். இந்த நோய் கூட்டங்கள் நமக்கு வராமல் இருக்க வேண்டும் என்றால் நம் பிள்ளைக்கோ, நம்முடைய சகோதரனுக்கோ, நம் சகோதரிக்கோ, நம் தாய்க்கோ, தந்தைக்கோ, நம் குடும்பத்தாருக்கோ, நம் நண்பருக்கோ இந்த வாழ்வியல் நோய்கள் வரக்கூடாதுன்னா முதல் விஷயம் அதிக சர்க்கரை எடுப்பதை தவிர்த்தே ஆகணும். இனிப்பு வேண்டாம், வெள்ளை சர்க்கரை வேண்டவே வேண்டாம். வீட்டில் வைத்திருந்தா தூக்கி குப்பையில போட்டுரும். இனிப்பு சுவை வேணுங்கிற நேரத்துல சிறிதளவில் கருப்பட்டியோ வெல்லமோ பயன்படுத்திக் கொள்ளும். இது முதல் விஷயம். நம் குழந்தை பருவத்திலிருந்தே அதை கொண்டு வரணும். சின்ன பிள்ளைகளுக்கே நம்ம வந்து ஆரம்பத்திலிருந்தே இனிப்பு அப்படின்னா அது நாட்டு வெல்லமோ இல்ல தேனோ இல்லைன்னா வந்து பனங்கருப்பட்டி தான் இனிப்பு அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்தே ஆகணும். வெள்ளை சர்க்கரையை பார்த்தால் அவன் மனதில் புகை பார்ப்பது போல, மதுவை பார்ப்பது போன்ற உணர்வை நாம் எடுத்து ஏற்படுத்தி ஆகணும். நம்ம பிள்ளை ஒரு சிகரெட் பாக்கெட்டை பார்த்தா எப்படி பதறும்? ஒரு அறம் சார்ந்த பிள்ளை வந்து ஒரு பிள்ளை அதை பார்த்தா ஐயோ இதே அப்படி பார்க்கறோம்னு பார்க்கல, அது மாதிரி வெள்ளை சர்க்கரையை பார்க்கணும். அந்த உணர்வை நாம் ஏற்படுத்தி ஆகணும். பட்டை தீட்டிய மாவு பண்டங்கள் வேண்டாம், மைதா மாவு வேண்டாம், ரொம்ப பச்சரிசி நல்ல பாலிஷ் போட்டு அரிசியை பயன்படுத்த வேண்டாம். நம்முடைய வீட்டின் உணவுகள் ஒரு ஸ்டேபிள் ஃபுட்டா இருக்க வேண்டிய உணவுகள் பாரம்பரிய அரிசியாகவோ சிறுதானியங்களாகவோ மட்டுமே இருக்கட்டும்.
அது ஒரு நாள் நம்ம அரிசி வாங்குறது மொத்தமா வாங்கணும். ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா, ஒரு நாள் நல்லா கவுனி அரிசியில பொங்கல், ஒரு நாள் தூயமல்லி சம்பால புட்டு, இன்னொரு நாள் பூங்கார்ல சோறு, ஒரு நாள் காட்டியானத்துல சோறு, ஒரு நாள் குதிரவாளியில மோர் சோறு, புலால் சாப்பிடுவதா இருந்தா வரகரிசியில புலால் உணவு, பொங்கல் சாப்பிடுறோமோ தினை அரிசியிலேயோ கவுனியிலேயோ பொங்கல். அப்படியான ஒரு திட்டத்தை நாம் உருவாக்குவோம். அப்படியான உணவு திட்டத்தை தினம் தினம் பயன்படுத்துவோம். இன்றைக்கு நிறைய மரபு அரிசி உணவுகளையும் மரபு அரிசிகளையும் மரபு சார்ந்த சிறுதானியங்களை நம் நண்பர்கள் ஏராளமா இன்றைக்கு சந்தைப்படுத்த முன் வந்திருக்காங்க. அவர்களை ஊக்குவிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் விருந்துக்கு சாப்பிடுற மாதிரி அதை எப்பவுமோ ஒண்ணு எடுத்தோம்னா அது நடக்காது. அன்றாடம் பயன்படுத்துவோம். அந்த விவசாயிட்டிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யக்கூடிய மனோபாவத்தை வளர்த்துக் கொள்வோம். அந்த ஃபேர் ட்ரேட் பிராக்டிஸை நம்ம எந்த அளவுக்கு எடுக்க முடியும் அதை எடுத்துக்கொண்டு முன் வருவோம். நாட்டு செக்கு எண்ணெய்களை நம்ம பயன்படுத்துவோம். ரொம்ப அந்த ரிஃபைன்ட் ஆயில்கள்ல உள்ள பிரச்சனைகளை பேசி பேசி இதாயிடுச்சு. எத்தனையோ கலப்படங்கள், தேங்காய் எண்ணெயிலிருந்து இந்த சூரியகாந்தி எண்ணெயிலிருந்து பல எண்ணெய்கள்ல எண்ணெய்னு பேரில் போடப்படுவது ஒன்று, அதில் 20-25% வேறு எண்ணெய்கள் கலக்கப்படுது. சட்டமும் அதை அனுமதிக்கிறது. அவன் வந்து எடிபிள் ஆயில் அப்படின்னு ஒரு லைசன்ஸ் வாங்கிக்கிறான். That doesn't means only ஒரு செசாமி ஆயில் மட்டும் எடுத்துக்க முடியாது. நல்ல எண்ணெய்னா அது வெறும் எண்ணிலிருந்து வந்தது நினைச்சா நம்ம தப்பு. அது விலை ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்றாற் போல 10% 20% காட்டன் சீட்ல இருந்து வருது, பருத்தி விதையில இருந்து வருது. 10% கார்ன்ல இருந்து எடுக்க ஆயில் இருக்கு. 10% ரைஸ் பிரான் ஆயில். மிகப்பெரிய அரிசி தவிட்டு எண்ணெய்கள் கலப்பதற்காகவே உற்பத்தி செய்து விற்பனை செய்யப்படுவது அந்த சந்தையில் இருப்பவர்களுக்கு தெரியும். அப்ப அதெல்லாம் கலந்த கலவையை வந்து நம்ம ஒரு பிராண்டா போய் வாங்குறதை விட நம்ம அருகாமையில ஒருத்தர் செக்கில் ஆட்டி விற்கிறாருன்னா அது குறைந்த நாட்கள் 4 மாதம் 5 மாதம் தான் பயன்படும்னா பரவாயில்ல, 4-5 மாசத்துக்கு நம்ம வாங்கி அடுத்து இன்னொரு எடுத்துக்கலாம். 5-6 பேர் சேர்ந்து கொஞ்சம் எண்ணெய் வாங்கி கொள்ளலாம். இப்படி அந்த நாட்டு எண்ணெய்களை பயன்படுத்திக் கொள்வோம். தின்பண்டங்கள் என்றால் இந்த சிறுதானியங்கள்லையும் நம் உள்ளூர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல செய்யக்கூடிய வீட்டில் செய்யக்கூடிய பலகாரங்களை எடுத்துக்கொள்வோம். இந்த விழால எனக்கு ரொம்ப நெகிழ வைத்தது, அவர் பேசும்போது, பாலு நான் பேசும்போது குடும்ப உறவுகளை சொன்னார்களே, அப்படியே நெகிழ்ந்துட்டேன். அழுதவர்களில் நானும் ஒருத்தன். தன் தாயை பற்றியும் தன் தம்பிகளை பற்றியும் தம் கூட்டு குடும்பங்கள் எந்த அளவுக்கு இது பலமாக இருக்கிறதுன்னு சொன்னாங்க இல்லையா. நேற்று காலை நான் ஒரு நபரை சந்திச்சேன். அவங்க பேரு டாக்டர் பார்பரா ஷூலர் அப்படின்னு பேரு. பார்பரா ஷூலர் வந்து ஒரு ஜெர்மன் பல்கலைக்கழகத்துல பேராசிரியராக இருக்கிறவங்க. சித்த மருத்துவம் குறித்த ஒரு ஆய்வுக்காக ஒரு நேரம் ஒதுக்கி நேற்று காலை நானும் அவரும் என்னுடைய அறையில உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அந்த அம்மா வந்து பேச வந்த தலைப்பு என்னன்னா எமோஷன்ஸ் அண்ட் சித்தா மெடிசின் அப்படின்னு ஒரு டாபிக். அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, emotions in India Japan and சைனான்னு ஒரு புத்தகம். அதனுடைய அடுத்த புத்தகத்துக்காக அவர் ஆய்வு செய்துகிட்டு இருக்கிறார். என்ன அப்படின்னா, எமோஷன்ங்கிற உணர்ச்சி அப்படின்னு ஒருத்தம்.
இந்திய மருத்துவத்தில் உணர்ச்சிகளை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அந்த அம்மா 15-20 வருஷமா இங்க தமிழ்நாட்டுல சுத்தி சுத்தி தொல்காப்பியத்தினுடைய மெய்ப்பாட்டியலை படித்துக் கொண்டிருக்கிறார்கள், வள்ளுவத்தை படித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஃபோக் பிராக்டிசஸ்ல போய் இசக்கியம்மன் கோயிலில் நடக்கக்கூடிய திருவிழாக்களை பற்றி ஜெர்மன் மொழியில ஆய்வு செய்து அவர்கள் PhD பட்டம் வாங்கியிருக்காங்க. அவர்கள் நேற்று காலை நான் பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்ன விஷயமும் இன்றைக்கு காலையில் உங்களுடைய பாலு பேசும்போது தன்னுடைய குடும்ப உறவுகளை சொல்லும் போதும் என் மனம் அந்த இருக்கையில் இருந்து அசை போட்டுக் கொண்டுச்சு. அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கடந்த 20-25 வருஷமா நீங்க வந்து எமோஷன்ஸ கத்துக்கிறதே இல்லை அப்படின்னப்ப நான் கேட்டேன், இந்தியாவில வந்து ஆரம்பத்திலிருந்தே இந்த எமோஷனை வந்து அடக்கணும், எமோஷன்களை வெளிக்காட்டுவது வந்து ஒரு சரியில்லை. எவன் ஒருவன் வந்து எமோஷனை வந்து அடக்கி ஆள்றானோ அவன் தான் பெரிய அறிவாளி, அவன் தான் ஞானி, அவன் தான் தத்துவார்த்தன்னு தானே நாங்க படிக்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அம்மா சொல்றாங்க, நீ முட்டாள், நீங்க புரிஞ்சுக்கல, நீங்க தப்பா படிக்கிறீங்க, உங்களுடைய தமிழர்கள் அப்படியான விஷயத்தை கற்பிக்கவே இல்லை. நீ திருக்குறள் படிச்சிருக்கியா, கொன்றைவேந்தன் படிச்சிருக்கியா, ஆத்திச்சூடி படிச்சிருக்கியா என்று அந்த ஜெர்மன் அம்மையார் என்கிட்ட கேக்குறாங்க. அத்தனை நீதி கதைகளும் அத்தனை பழைய நம் தமிழ் மரபுகளும் மிக அழகாக எமோஷன்ஸ கத்து கொடுத்தாங்க. அறத்துப்பால் காமத்துப்பால்னு சொன்னதை விட மிகச்சிறந்த ஒரு எமோஷனை கத்துக் கொடுக்க உலகத்துல எவன்டா இருக்கான் அப்படின்னு அந்த ஜெர்மனியர் பேசுறாங்க. அவ்வளவு தூரம் சொன்னதை நான் இன்று அவர் பேசும்போது, நான் என் அன்னை எனக்கு இப்படி எல்லாம் கொடுத்தாங்க, என் தகப்பனார் எந்த அளவுக்கு எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள், என்னுடைய சகோதரர்கள், சகோதரரின் மனைவிமார்கள், பேரன் பேத்தி அத்தனை பேரும் எப்படி எனக்கு வாழ்க்கைக்கு ஒருந்துணைவா இருக்கிறாங்க, அது இந்த களத்தை அமைப்பதற்கு எனக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை எவ்வளவு அழகாக அவங்க சொல்லும் போது எனக்கு நேற்று அந்த அம்மா சொன்னது இதுவும் ஞாபகம் வருது. நண்பர்களே, உழவு என்பதோ உணவு என்பதோ தத்துவம் என்பதோ மருத்துவம் என்பதோ தனித்தனியான விஷயம் இல்லை. இது எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பொருந்தி இருக்கக்கூடிய விஷயம். தமிழர்கள் அப்படித்தான் அவை அத்தனைவற்றையும் ஒருங்கிணைத்து வைத்திருந்தார்கள். அவற்றை மீண்டும் ஒருங்கிணைக்கும் ஒரு பாலமாக ஆற்காடு அரிசி திருவிழாவை நான் பார்க்கிறேன். இந்த விழா அப்படியான ஒரு ஒருங்கிணைப்பை மிகச் சரியாக செய்து வரும். முடிவாக நாலடியார் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த உலகம் யார் பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்கு ஒரு சொல்லை சொல்கிறார். தாளாளன், வேளாளன், கோளாளன், இந்த மூன்று பேர் பேச்சை கேட்கக்கூடிய உலகம் தான் உருப்படும் என்று சொல்கிறார். இந்த தாளாளன் என்றால் அவர் முதலில் வாழ்த்துறை வழங்க, வரவேற்புரை வழங்க உதயசங்கர் சொன்னார் இல்லையா, கடன்படாமல் இருக்க எங்க அப்பா சொல்லி கொடுத்தாருன்னு. அவன் தான் தாளாளன், கடன்படாதவன் தான் தாளாளன். வேளாளன் நீங்கள் அத்தனை பேரும் உழவில் இருப்பவர்கள், இந்த சூழலுக்காக வாழ்பவர்கள், பிறருக்காக வாழ்பவர் வேளாளன். கோளாளன் என்பவன் கல்வியாளன், அறிவால் வளர்ந்தவன். அறிவுங்கிறது வெறும் பட்டறிவு இல்ல, பகுத்தறிவு, நுண்ணறிவு, அத்தனை மரபறிவு அத்தனையும் கொண்டவன் தான் கோளாளன்.
தாளாளன், வேளாளன், கோளாளன் மூன்று பேர் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய அரசும் அந்த மூன்று பேர் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய வாழ்வும் தான் இந்த வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்றார்கள். அந்த மூன்று பேர்களுடைய பேச்சை அவர்களுடைய வாழ்வை சொல்லும் விதமாக அமைந்திருக்கிற இந்த அரிசி திருவிழா, அதனுடைய அத்தனை முனைப்புகள் காலகாலமாக தொடர்ந்து நடைபெற வேண்டும். பாலுவினுடைய பேரன் பேர்த்திகளும் இதே களத்தில் நடத்த வேண்டும். அத்தனை பேரும் வந்து இதை வாழ்த்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா.